நான் ஒரு நிகழ்வை நினைவுபடுத்துகிறேன், பல பேருக்கு தெரியாத ஒன்று. இது கலைஞரினிடம் சொன்னது. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் காமராஜர் காங்கிரஸ் கட்சி, பழைய காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ் தலைமையிலான கட்சிக்கு தலைவர், அவர் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அந்த சுற்றுப்பயணத்தின் ஒரு கட்டமாக திருப்பதிக்கு போகிறார். அங்கே நிதி தருகிறார்கள் என்பதற்காக. இந்த செய்தி தெரிந்தவுடன் முதலமைச்சர் கலைஞர் சொல்கிறார், காமராஜருக்கு சொல்லி அனுப்புங்கள், திருப்பதிக்கு செல்ல வேண்டாம், அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். அவர் பதில் சொல்லி அனுப்புகிறார், நான் திமுக காரன் அல்ல, காங்கிரஸ் தலைவன், என்னை போகக்கூடாது என்று சொல்ல இவர் யார், நான் போவேன் என்று பதில் வருகிறது. அடுத்த செய்தி இங்கிருந்து போகிறது, நான் திமுக தலைவர் கருணாநிதி பேசவில்லை, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்கிறேன், நீங்கள் போகக்கூடாது. அடுத்து அவருக்கு கோபம் வருகிறது, முதலமைச்சராக எனக்கு உத்தரவா, அந்த நாற்காலியை நான் வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விட்டு வந்த நாற்காலி, அதிலே உட்கார்ந்து கொண்டு எனக்கு உத்தரவு போடுகிற அளவிற்கு அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்று சொல்லி அந்த ஆதங்கத்தை ராஜாராம் நாயுடு என்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் கலைஞரிடம் சொன்னபோது அவர் சொன்னார், நான் காமராஜருக்கு உத்தரவிடுகிற அளவிற்கு பெரிய மனிதனாக மாறிவிடவில்லை, அவரை கைது செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு காத்திருக்கிறது, தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை என்னால் அவரை பாதுகாக்க முடியும், திருப்பதி என்பது ஆந்திர மாநிலத்தில் இருப்பது, அங்கே போய் அவரை கைது செய்தால் என் மாநிலத்தின் ஒரு மூத்த தலைவனை கைது செய்ய சொல்லி நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்றால் என்ற காரணத்தால் தமிழ்நாட்டின் எல்லையை தாண்ட வேண்டாம் என்று சொன்னேன். இது தெரிந்ததற்கு பின்னால் தான் காமராஜர் கண்கலங்கினார். கடைசியிலே உயிர் பெறுகிற போது காலமெல்லாம் எதிர்த்த கழகத்தின் தலைவர் கலைஞரை அழைத்து கையை பற்றி கொண்டு, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கண்ணீர் உகுத்து விட்டு போனாரே, அதுதான் எங்கள் தலைமை. காங்கிரசோடு சேர்ந்தோம், அவசர நிலை எதிர்த்தோம், விளைவு ஆட்சி பறிபோனது. 500க்கும் மேற்பட்டவர்கள் மிசா சிறையில்.
ஆனால் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை பற்றி எந்த முகாந்திரமும் இல்லாமல் பொய்யை மட்டுமே விதைப்பதற்கு அவர் ஏன் புறப்பட்டார் என்பது எனக்கு புரியவில்லை. அவர் சொல்லியிருக்கிற செய்திகள் மிக முக்கியமாக காமராஜருக்கு எதிராக மூன்று. அந்த மூன்று செய்திகளுக்கு சுருக்கமாக நான் விடை சொல்கிறேன். முதலில் அவர் சொல்கிறார், காமராஜர் ஏசி இல்லாமல் எந்த இடத்திலும் அவர் இருக்க மாட்டார் என்கிறார். அதாவது பாதி உண்மை என்பது முழு பொய்யை விட மோசமானது. சிவா சொன்னதில் பாதி உண்மை இருக்கிறது, ஆனால் அது முழு பொய்யை விட மோசமானதாக இருக்கிறது. காரணம், பெருந்தலைவர் காமராஜர் தன்னுடைய வாழ்காலம் முழுவதும் திருமலைப்பிள்ளை வீதியில் இருக்கிற பொழுதெல்லாம் அவருடைய படுக்கை அறையில் ஜன்னல்களை திறந்து வைத்து காற்றோட்டமாக கண்ணுறங்கித்தான் பழக்கம்.
அவர் 1963க்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக பதவியேற்ற நிலையில் பெரும்பகுதி நேரம் டெல்லியில் இருக்க வேண்டிய சூழல் இருந்தது. டெல்லியில் கோடைகாலம் என்பது சாதாரண மனிதர்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு கடுமையான வெயிலும் வெம்மையுமாக இருக்கும். அதனால் டெல்லியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் இல்லங்களிலும் ஒரு ஏசி அறை நிச்சயமாக இருக்கும். அப்படி அங்கே காமராஜருக்கு ஒரு ஏசி அறை வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அவர் தன்னுடைய உடல் தளர்ந்த நிலையில், வயது முதிர்ந்த நிலையில், தன்னுடைய இறுதி காலத்திலேதான் திருமலைப்பிள்ளை வீதியில் தான் இருந்த வீட்டில் தன்னுடைய படுக்கை அறையில் ஒரே ஒரு ஏசி குளிர்சாதன பெட்டியை பொருத்தி வைப்பதற்கு அவர் இணங்கினார். இதை 28 ஆண்டுகள் பெருந்தலைவர் காமராஜரினுடைய பணியாளராக, அவருடைய நிழலாகவே இருந்து தன் வாழ்வை அர்ப்பணித்த வைரவன் காமராஜருடன் கால் நூற்றாண்டு என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் 223வது பக்கத்தில் இதை அவர் பதிவு செய்கிறார். கடைசி காலத்தில் ஒரு ஏசி குளிர்சாதன பெட்டி அவருடைய அறையில் இருந்தது. ஆனால் அந்த அறையை அவர் உறங்கும் போது கூட தாழிட மாட்டார். சாதாரணமாகத்தான் அந்த கதவு மூடியிருக்கும் என்று அந்த செய்தியை அவர் பதிவு செய்கிறார். எனவே அவருடைய வீட்டில் கடைசி காலத்தில் ஒரு ஏசி பெட்டி படுக்கை அறையில் இருந்தது என்பது உண்மை. எல்லா இடங்களிலும் பயணியர் மாளிகைகளில் ஏசி ஏற்பாடு கலைஞர் செய்தார். அதற்கு காரணம் காமராஜர் என்று சொல்வதை விட மோசமான பொய் வேறு எதுவும் கிடையாது. மதுரை மாவட்டத்தின் ஒரு பகுதியில் காமராஜர் சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்பொழுதே அவர் உடல்நிலை தளர்ந்தவராகத்தான் இருந்தார். சுற்றுப்பயணம் செய்துவிட்டு இரவு தங்குவதற்கு பயணியர் விடுதிக்கு வந்தார். பயணியர் விடுதியில் காற்று மிகச்சரியாக அவர் மீது படக்கூடிய நிலை இல்லை என்பதனால் அங்கிருக்கக்கூடியவர்களை அழைத்து இந்த கட்டிலை இந்த பயணியர் விடுதிக்கு வெளியே இருக்கக்கூடிய மரத்தடியில் கொண்டு போய் போடுங்கள் என்றார். அப்படித்தான் அவர்கள் மரத்தடியில் கொண்டு போய் போட்டார்கள். அந்த மரத்தடியிலே தான் காமராஜர் கண்ணுறங்கினார். அப்பொழுது அவர் கால்களுக்கு பக்கத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி நின்ற பொழுது, நான் கண்ணுறங்குகிறேன், நீங்கள் எதற்காக வீணாக நிற்கிறீர்கள், நீங்கள் சென்று காலை வாருங்கள் என்று சொன்னார். இதுதான் நடந்த உண்மை. இது செய்தியாக கலைஞர் கருணாநிதிக்கு சென்று சேர்ந்திருக்கலாம். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் நட்சத்திர ஓட்டல்களோ பெரிய வசதிகளை கொண்ட விடுதிகளோ கிடையாது. அதனால் முதல்வராக இருக்கக்கூடிய கலைஞரும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யக்கூடியவர்.
அமைச்சர் பெருமக்களும் தமிழ்நாடு முழுவதும் செல்லக்கூடியவர்கள், முக்கியமான அதிகாரிகளும் தமிழ்நாடு முழுவதும் செல்லக்கூடியவர்கள். இவர்கள் அனைவரும் செல்லக்கூடிய சூழலில் இப்படி ஒரு ஏசி இருப்பது நல்லது என்று காமராஜருக்கு நேர்ந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு கலைஞர் முடிவெடுத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பயணியர் விடுதியில் ஏசியை கொண்டு வந்திருக்கலாம். பெருந்தலைவர் காமராஜர் எல்லா இடங்களிலும் பயணியர் விடுதியில் தங்குகிற பொழுது எனக்கு ஒரு ஏசியை ஏற்பாடு செய்யுங்கள் என்று கலைஞரை கேட்கவும் இல்லை. கலைஞர் பெருந்தலைவர் காமராஜருக்காக அதை செய்யவும் இல்லை. அவரும் அவரை சார்ந்த அமைச்சர்களும் மற்றவர்களும் சென்று தங்குவதற்கு ஏற்றாற்போல் வசதியாக எல்லா பயணியர் விடுதியிலும் ஏசியை வைத்தார் என்பதுதான் உண்மை. இதை வைத்துக்கொண்டு காமராஜரை இழிவுபடுத்துகிற போக்கில் சிவா அவர்கள் சொன்னது அபத்தமான ஒன்று. அதைவிட மிக மோசமானது, நெருக்கடி நிலை காலத்தில் காமராஜரை கலைஞர் சந்திப்பார். இருவரும் சந்திக்கிற பொழுது கலைஞருடைய கரங்களை பற்றி கொண்டு, இந்த நாட்டையே நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும், இந்த நாட்டின் ஜனநாயகத்தை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று மனமுருக வேண்டிக் கொண்டதாக சிவா அவர்கள் சொல்கிறார். எப்படி இவர்களால் மனச்சான்றின் உறுத்தலே இல்லாமல் பேச முடிகிறது என்று எனக்கு புரியவில்லை. நீங்கள் இவர் அரசியல் ஆசானாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர். கலைஞர் தன் மொத்த வாழ்க்கையையும் நெஞ்சுக்கு நீதி என்ற நூலில் ஆவணப்படுத்தி இருக்கிறார். இந்த நெஞ்சுக்கு நீதியினுடைய இரண்டாம் பாகத்தில் காமராஜரும் இவரும் நெருக்கடி காலத்தில் சந்தித்த சந்திப்புகள் குறித்து பக்கம் 488 பக்கம் 493 வரை 5 பக்கங்கள் விரிவாக எழுதியிருக்கிறார். அதில் காமராஜரிடம் இவர் அந்தந்த நேரத்தில் சென்று அறிவுரை பெற்றதாகவும் ஆலோசனைகளை நிகழ்த்தியதாகவும் அவர் பதிவு செய்திருக்கிறாரே தவிர, இந்த நாட்டை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு கால் காமராஜர் அப்படி உருக்கமாக சொல்லியிருந்தால் அதை எவ்வளவு பெரிதாக நெஞ்சுக்கு நீதியில் கலைஞர் கருணாநிதி பதிவு செய்திருப்பார். ஆனால் அது போன்ற எந்த செய்தியும் நெஞ்சுக்கு நீதியில் இல்லையே. நான் சொல்கிற இந்த 488வது பக்கத்திலிருந்து 493வது பக்கம் வரை நெஞ்சுக்கு நீதியின் இரண்டாம் பாகத்தை சிவா எடுத்து படிக்கட்டும், ஆதாரம் இருந்தால் சொல்லட்டும். முரசொலி காமராஜருடைய நூற்றாண்டுக்காக ஒரு மலர் வெளியிட்டது. அந்த நூற்றாண்டு மலரில் கலைஞர் கருணாநிதி ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரைக்கு அவரே தலைப்பு கொடுத்தார். எனக்கு பெருந்துணையாக விளங்கிய பெருந்தலைவர் காமராஜர் என்பதுதான் அந்த கட்டுரையின் தலைப்பு.
எனக்கு பெருந்துணையாக இருந்தவர் காமராஜர் என்றுதான் கருணாநிதி சொன்னாரே தவிர, கருணாநிதி தலைவருக்கு பெருந்துணையாக இருந்தவர் என்று அவரே சொல்லவில்லை. எனவே இது போன்ற பொய்களை எல்லாம் சொல்லி ஏழையாக பிறந்து ஏழையாக வளர்ந்து ஏழையாக வாழ்ந்த காமராஜரை இழிவுபடுத்துவதை விட கொடுமை வேறு எதுவும் இல்லை. நீங்கள் காமராஜர் என்ற மனிதனை நீங்கள் நினைந்து பார்க்க வேண்டும். இந்த ஒன்றை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். 1940இலிருந்து 12 ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவர். 1954இலிருந்து 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். 4 முறை நாடாளுமன்றத்திற்கு சென்றவர், நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்தவர். 5 முறை சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். 5 ஆண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தவர். 2 பிரதமர்களை உருவாக்கிய ஒரே தமிழர். இவ்வளவு பெருமைக்கு உரியவர். கண்மூடிய பொழுது 10 வேட்டி 10 சட்டை 63 ரூபாயை தவிர எந்த சொத்தும் இல்லாமல் மறைந்த அந்த மாமனிதனை பற்றி பேசுகிற பொழுது சிவா பார்த்து பேச வேண்டும். சமூகத்தினுடைய பொது சொத்தை கொள்ளையடிப்பதையே வாழ்வியலாக கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ளவர்களில் ஒவ்வொருவருடைய வரலாற்று பக்கங்களையும் புரட்டி பார்த்தால் இந்த தமிழ் சமூகமே இவர்கள் மீது உள்ள கொஞ்ச நஞ்சம் உள்ள மரியாதையை கூட முற்றாக இழந்துவிடும். அப்பேற்பட்ட வரலாற்றுக்கு உரியவர்கள் காமராஜரை பற்றி பேசுகிற பொழுது கண்ணதாசன் சொன்னதைத்தான் உங்களிடம் சொல்லி முடிக்கிறேன். கண்ணதாசன் தான் ஒரு கட்டத்தில் அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நெடுங்காலம் இருந்தவர், கலைஞர் கருணாநிதிக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான நண்பராக விளங்கியவர், பிறகு அதிலிருந்து விடுபட்டு வெளியே வந்தவர். காமராஜருக்கு பக்கத்திலே இருந்த நிலையில் காங்கிரஸ் மேடையில் அவர் பேசுகிறார். அதில் காமராஜர் பற்றி பேசுகிற அந்த மேடையில் ஜெயகாந்தன், கண்ணதாசன், நான் 3 பேரும் கலந்து கொண்டோம். நான் இளைஞர் காங்கிரஸில் பொறுப்பில் இருந்தேன். அப்படி இளைஞர் காங்கிரஸில் இருந்த பொழுது முதலில் நான் பேசி முடித்தேன். அடுத்து ஜெயகாந்தன் பேசினார். அதற்கு பிறகு இறுதியாக கண்ணதாசன் பேசுகிற பொழுது இந்த திமுகவில் உள்ளவர்களுடைய குணாம்சம் எப்படி தெரியுமா? நான் 3 வரிகளில் சொல்கிறேன். பேசி பழகிய பொய், வாங்கி பழகிய கை, போட்டு பழகிய பை. இதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ளவர்களுக்கான இலக்கணம் என்றார். எனவே பொய்யை பேசுவதை மட்டுமே மூலதனமாக வைத்து அரசியலை நடத்தக்கூடியவர்களில் ஒருவராக தன்னை தரம் தாழ்த்தி கொண்ட சிவாவுக்காக நண்பன் என்கிற முறையில் நான் வருந்துகிறேன்.